வணக்கம் மக்களே, காலை வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். இன்று வந்து வெள்ளிக்கிழமை, புரட்டாசி வெள்ளிக்கிழமை. விசேஷமாக சாமி கும்பிடுவாங்க வீட்டில். நாங்களாம் இந்த ஒரு மாதத்துக்கு என்ன பண்ண மாட்டோம், கறி முட்டை மீன் எதுவுமே சாப்பிட மாட்டோம். ஏன்னா சாப்பிட்டா அது என்னமோ பெருமாளுக்கு வந்த மாதம், அதனால் சாப்பிட்றதில்ல. ரெண்டாவது எங்கள் மாமியார் வந்து புரட்டாசி பிடிப்பாங்க. சனிக்கிழமை தலையோடு தண்ணி ஊற்றிட்டு தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகவே நான் அந்த புரட்டாசியை வந்து இது கறி திங்காமல் நாங்கள் ஒதுக்கிட்டோம். ஏன்னா அவங்க அந்த மாதத்துல தான் கடைசி சனிக்கிழமையோ கடைசி மாத கடைசியில் இறந்தாங்க. அதனால் நான் அந்த வருஷாந்திரம் கும்பிடுவாங்க. அவங்க கும்பிடும் போதெல்லாம் நான் கும்பிட மாட்டேன். நான் வந்து புரட்டாசியில் கடைசி சனிக்கிழமை வருது பார்த்திங்களா, அப்போ எங்கள் மாமியாருக்கு சாமி கும்பிடுவேன். அவங்க பெருமாளோட ஒன்றா வச்சுட்டேன் அவங்கள. அதனால் அன்னைக்கு கும்பிடுவேன். வாயில்லா பூச்சி பாவம், ஆன்மா சாந்தி அடையட்டும். எனக்கு சொந்த தாய் மாமா ஒய்ஃபு தான், நல்லா இருக்கட்டும் அவங்க ஆன்மா. எங்கிட்டையெல்லாம் எந்த வம்பு தும்புக்கு வந்ததில்லை, கடுமையான சொல் சொன்னதில்லை, எதுவுமே பண்ணினதில்லை. அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு போவாங்க, அவங்க பாட்டுக்கு வருவாங்க. கெட்ட எண்ணமெல்லாம் கிடையாது. பாவம் என்னமோ நல்ல வாழ்க்கையே வாழல, வாழாமல் போயிட்டாங்க, அவ்வளோதான். சரி பரவாயில்ல, அதெல்லாம் இல்லை. இந்த மழை பெஞ்சனால மக்கள் வந்து சிலர் வந்து குழந்தைகளை வச்சுக்கிட்டு ரோட்டோரமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, மழை இதுக்கடியில் மரத்துக்கடியில் அங்கே இங்கெல்லாம். அப்புறம் அந்த கடைங்கெல்லாம் இழுத்து பூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அந்த கடைக்கிட்ட அந்த திட்டில் போய் வாசப்படியிலெல்லாம் படுத்துக்குவாங்க. இப்போல்லாம் நேற்று நிறையா மழை, நாங்கள் அந்த வழியாக வரும்போது பார்த்தோம். போத்திக்கிட்டு குழந்தைகளோட,
I could feel a sharp sensation in my teeth. My dentist told me that the upper layer of my teeth has.
அந்த குழந்தைகளோட போத்திக்கிட்டும் பண்ணிக்கிட்டும் அப்படியே பாவம் கையில் தூக்கிட்டு ஒன்று கீழே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வச்சுக்கிட்டு மூட்டை முடிச்சு துணிமணிங்க எல்லாம் வச்சுட்டு பார்க்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. கடவுள் ஏன் சோதிக்கிறான், எதுக்கு சோதிக்கணும்? ஏன்னா நம்ம வசதியாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க, உங்களுக்கு மனசை கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீ உதவி செய்ய, கண்ணுக்கு முன்னாடி கடவுள் காட்டுறாரு, உன் பாவத்தை தொலைக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணுன்னு காட்டுறான். ஆனால் அதில் ஒரு சிலர் என்னங்கிறாங்க, அவங்க வந்து இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறதுக்கே அந்த ஜென்மம் எடுத்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எந்த விதத்தில் சாத்தியம்னு தெரில, அது ஆண்டவனுக்கு தான் தெரியும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அவங்கள பார்க்கும்போது நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணணும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு உயிர், அது ஒரு ஆன்மா தானே, அவங்கெல்லாம் ஒரு மனுஷங்க தானே. போன ஜென்மத்தில் யாரை துன்புறுத்துனாங்களோ என்ன பண்ணாங்களோ இப்படி கஷ்டப்படுறாங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு உதவி செய்யாமல் போனால் அடுத்த ஜென்மம் இன்னொரு ஜென்மம் நம்ம எடுத்து வந்தோம்னா அதை விட கீழே வந்துடுவோம், அதை விட மோசமான நிலைமைக்கு தள்ளப்படுவோம். தயவு செய்து பாவமோ புண்ணியமோ உதவி பண்ணிடுங்க, அவ்வளோதான். யாராவது பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு வாங்கி கொடுங்க, நல்லா துணிமணி வாங்கி கொடுங்க. அப்புறம் எங்கேயோ நிழலுக்கு எங்கேயோ படுத்துட்டு போகிறாங்க, நம்ம அதுக்கெல்லாம் வீடு கட்டு தர முடியாது, அதுக்கெல்லாம் மனம் இல்லை. இடங்கள்ல இருக்குது, அவங்களாம் அங்கே போய் இருக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக அப்படியே சுற்றி பழகிட்டாங்க. நாலு பேர்த்துல கையேந்தி காசு வாங்கிட்டு அப்படி பழகிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு நம்ம தானமாக துணிமணி கொடுக்கலாம், அவங்க மானத்தை காப்பாற்றுறதுக்கு, வயிறு நிறையருக்கு வாங்கி கொடுக்கலாம். கஞ்சி தண்ணி வாங்கி கொடுங்க, காசு கொடுக்காதீங்க. காசு கொடுத்தா பிள்ளைகள்கிட்டருந்து வாங்கி பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, ஜென்ஸ் வந்து தண்ணி போட்டுறாங்க.
அதனால் காசாக கொடுக்காதீங்க. பிஸ்கட் வாங்கி கொடுங்க, ப்ரெட்டு வாங்கி கொடுங்க. இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் அதுக்கெல்லாம் பார்த்தும் கூட இருக்காதுங்க. ஆசைப்படுறத வாங்கி கொடுங்க. போண்டா வடை வாங்கி கொடுங்க, டீ காஃபி வாங்கி கொடுங்க, 2 இட்லி வாங்கி கொடுங்க, தோசை வாங்கி கொடுங்க, ஒரு சாப்பாடை வாங்கி கொடுங்க. 4 பேர் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள் தயவுசெய்து. அது நான் ஒரு சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் பாவம், அதை செஞ்சால் நாம் அனுபவிக்கணுங்கிறாங்க. அதுவும் இருக்குது, நான் இல்லைங்கள. இருந்தாலும் மனித நேயன்னு ஒன்று இருக்குது. அதையும் காட்டி கடவுள்கிட்ட நம்ம ஜெயிக்கணும். அவங்ககிட்டயே நம்ம சண்டை போடணும். என் கண்ணு முன்னாடி அதை பார்க்கும்போது என் மனசாட்சி கேட்கல, நான் செஞ்சேன், அது பாவமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். நான் அதான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதான் பார்க்குறேன், செய்கிறேன். அதனால் இந்த மழை வரும் மழைகள்லாம் இனி புரட்டாசி எல்லாம் கொஞ்சம் மழை வர்ற மாதம் தான் இந்த மாதம் ஃபுல்லாக. கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. எங்கே போனாலும் மாஸ்க் போட்டு போங்க. ரொம்ப காய்ச்சல் வந்து ஒரு சும்மா கொஞ்சம் தான் காட்டுது, வைரல் ஃபீவர் ஒன்று வருது, கொஞ்சம் காட்டுது. ஆனால் வந்து தலை ஹெட்டேக் நல்லா வருது, அது வித்தியாசமான வலியாக இருக்குது. அப்புறம் கை காலெல்லாம் வலிக்குது. இடுப்பு இப்படி மடித்து காலை மடித்து வச்சுட்டு நிமித்தம் நிற்கிறதுக்கு நடக்கிறோன்னு வைங்க, பிடிச்சிக்குது, அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்குது. அதனால் கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருங்க மக்களே. கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துக்குங்க. வீட்டை சுற்றி இருக்கிற துளசியெல்லாம் எடுத்து மென்று கழுவிட்டு மென்று சாப்பிடுங்க. ஆடாதோடான்னு ஒன்று ஒரு இலை இருக்குது, அதையும் மிளகு ஜீரகம் தட்டி சுடு தண்ணியில் போட்டு 2 கொதி விட்டு ஒரு டம்ளர் ஊற்றி கால் டம்ளராக சுண்டடிச்சு அந்த தண்ணி குடிங்க. லங்ஸில் இருக்கிற சளியெல்லாம் என்ன ஆயிரும், வெளியே போயிடும். துளசி, ஓம இலை இதெல்லாம் சாப்பிடுங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குன்னு ஒரு இன்சுலின் ஒரு இலை இருக்குது, அதை சாப்பிடுங்க. வேப்பம் கொழுந்து சாப்பிடுங்க, கொய்யா கொழுந்து சாப்பிடுங்க. இதெல்லாம் சுகர் கண்ட்ரோல். தினம் 2 இலை பொறிச்சு ஆடு மாடு மாதிரி நம்மளும் சாப்பிட்டுக்கிட்டா தான் வாழ முடியும். ஆடு மாடெல்லாம் ஏன் கொழுக்கு முழுக்குன்னு இருக்குது, எந்த நோயும் இல்லாமல்? அதெல்லாம் தலைங்களெல்லாம் சாப்பிட்றனால தான் இருக்குது. நம்மளாம் அதுகளை கொன்று சாப்பிட்றனால தான் நாம் இப்படி இருக்கோம், சரிங்களா? அதனால் தயவுசெய்து பாவம் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் புண்ணியம் பண்ணுங்கள். நிறைய சொல்கிறாங்க தான், அவங்களே பாவம் அந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறதுக்கு வந்திருக்காங்க, நீ ஏன் செஞ்சு அந்த பாவத்தை நீ ஏன் கையேந்திட்டு போகிறேன்னு கேட்குறாங்க, இல்லைங்களா? அது மாதிரி நானும் வச்சுருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தா அது போய்கிட்டே இருக்கும், கடனாகவே ஆகும். ஒரு கை ராசி. அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? நமக்குன்னு ஈரம் இருக்குல்ல, மனசாட்சி இருக்குல்ல, அதன்படி நம்ம நடக்கணுமா இல்லையா? அதுதான் என்னுடைய பாலிசி. அதனால் தயவு பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், யாருக்குனாலும் உதவி பண்ணுங்கள், செய்யுங்க. நமக்கு அது பாவம் வந்தால் கடவுள்கிட்ட நம்ம பேசிக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம இதயம் துடிக்கணும் அவங்கள பார்த்து. ஏன்னா அதுவும் ஒரு ஆன்மா, அவங்களும் வாழ்கிறாங்க, இந்த பூமியில் அவதாரம் எடுத்து வந்துட்டாங்க. என்ன செய்யறது, நம்ம என்ன பாவம் பண்ணோமோ, சரிங்களா? பிள்ளை பசங்க நல்லா இருக்கணும்னா நீங்கள் நல்லது நினைங்க, நல்லது பண்ணுங்கள். சிலர் வந்து எனக்கு இன்னும் கோபம் வருது அப்படின்னு நினைக்கும் போது, சிலர் வந்து அடுத்த குடும்பத்தை கெடுத்து நம்ம இவகிட்ட இப்படி பேசலாமா, அவங்ககிட்ட அப்படி பேசலாம், கிரிமினல் வாழ்க்கை வாழ்வாங்க. ஏமாந்து போயிடுவீங்க. கிரிமினல் வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா அடுத்தவங்களை கெடுத்துட்டு நாம் நல்லா இருக்குன்னு நினச்சா வரவே முடியாது. ஆண்டவை அடித்தான்னு வச்சுக்கோங்க, எந்திரிக்கவே மாட்டீங்க. ஜாக்கிரதை, கவனமாக இருங்க.
பையங்க பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன, நானும் பசங்க பிள்ளைகளை வச்சுருக்கேன். அந்த பிள்ளைங்க நல்லா வாழணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தப்பு பண்ணாதீங்க. எதுக்கு அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்க போகிறீங்க? அவன் இப்படி அவன் இப்படி அகராதி. வரையில் என்ன பெரிய பணக்காரியாக வந்தியா? படித்து வேலையில் வந்தியா? இல்லை இல்லை, வந்து தானே எல்லாம் நான் இது பண்ணிச்சு கிடச்சிது. மாதிரி நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன். மானம் கெட்டவங்க, மரியாதை கெட்டவங்க, குடும்பத்தை கெடுத்து கெடுத்து அடுத்த குடும்பத்தை கெடுத்துட்டு தான் உறவாடிக்கிறது என்ன பழக்கம் அது? அடிபட்டுருவீங்க, ரொம்ப அடிபட்டுருவீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எனக்கு வேண்டியவங்களாக இருந்தாலும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரச்சனை இல்லை, உங்களையெல்லாம் எந்த பாதிக்காது. நான் பாதிக்கப்பட்டவங்கள மட்டும்தான் இதை உணர்த்துறேன். நீங்களாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. மரியாதை கெட்டு போயிடுவீங்க. என் குடும்பத்தை கெடுத்துட்டு அங்கேயும் இங்கேயும் சொல்லி கொடுத்துக்கிட்டு வாழ்கிறது ஒரு தடவை தான். நைட்டு தூங்கி காலையில் எந்திரிக்கிறமானே இல்லை. அப்படி இருக்கும்போது என்ன தேவைக்கு நீங்கள்லாம் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறீங்க? உன் குடும்பத்தை பற்றி பேசு, உன் புருஷனை பற்றி பேசு, உன் புள்ள பையனை பற்றி பேசு, உங்கள் எங்கள் காலை பற்றி பேசு. அடுத்தவங்களை பற்றி எதுக்கு பேசுகிற? ஏன் பேசுகிற? அடுத்தவங்களை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது, அதை இதை சொல்கிறது, அப்புறம் தான் நல்லவளாக்கிறது. நான் செய்கிறேன், நான் உங்களுக்கு இருக்கேன், நான் பண்ணுறேன், கிழிக்கிறேங்கிறது. எங்கே கிளி பார்க்கலாம்? உனக்கே ரெண்டு ஆள் கிழிக்கணும். மூதேவி மூதேவி எல்லாம் திருட்டுத்தனமாக என்னோடய வீடியோவை பார்க்குறது, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறது, காட்டுறது. என்ன நீ எல்லாம் பார்க்கலன்னு யார் கேட்டா? நாங்கள் எங்களோட திறமையை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். எங்களுக்கும் அது திறமை இருக்குது. உனக்கு எப்படி திறமை இருக்கோ அது மாதிரி எங்களுக்கும் திறமை இருக்கும். சரியா? யார் குடும்பத்தையும் நான் கெடுக்கலை. மரியாதை கட்ட ஜென்மம். சி, நீ வாழ்கிறதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? யாருக்குன்னு உரைச்சிருக்கும். மற்றவங்களாம் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதை பண்ணணும், அந்த காரியம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது உரைக்கும். அறிவு கெட்டவங்க என்ன பேசுகிறா, இன்றைக்கி என்ன போடுறா, என்னன்னு பார்க்கலானே பார்க்குறது பாருங்க. உரைச்ச எடுத்து உன் செருப்பை கழட்டிட்டு உன்னை அடிச்சுக்க, அப்படியே அடிச்சுக்க எடுத்து, அப்போ தான் மாறு பண்ணிக்கலாம். காப்பாற்றுற ஆளுகளாம் புள்ள வயனை வச்சுக்கிட்டு அறிவு வெக்க சூடு சொரணை இல்லை. அதுக்கெல்லாம் கண்ணு முன்னாடியே கஷ்டப்படும். இந்த வாயில் சொல்கிறேன், கண்ணு முன்னாடியே கஷ்டப்படும். நீ நல்லது பண்ணீங்கன்னா நல்லா இருப்ப. கெட்டது நினச்சி அடுத்த குடும்பத்தை கெடுத்து அடுத்தவங்கள்ட்ட எங்களை பற்றி பேசுனீன்னு வச்சுக்க, தர லோக்கலாயிருவ, தர மட்டமாயிருவ. இன்றைக்கி இருக்கலாம் வசதி வாய்ப்பு, காணாமல் போயிடும், ஒரு நொடியில் காணாமல் போயிடும். பார்த்துக்க. நானும் எத்தனையோ தடவை பார்த்துருக்கேன், எத்தனையோ தடவை பேசியிருக்கேன். அந்த ஞாபகம் வந்துட்டு எனக்கு கண்டபடியாக பேச சொல்லுது. என்ன ஆளுங்க, உன் குடும்பம் நல்லா இருக்குமா? அடுத்த குடும்பத்தை கெடுக்கிற நல்லவளா நீ? அத்தனை விஷம் உள்ள அவ்வளோ விஷம் வச்சுருக்க. நாங்களாம் ஒன்றுமே இல்லை, ஓப்பன் ஹார்ட். நல்லவனுக்கு நல்லது செய்வோம், கெட்டவனுக்கு கண்டுக்க மாட்டோம், அவ்வளோதான். கெட்டவனுக்கு புத்தி தான் சொல்லுவேன், இப்படி இருக்காத, நல்லது நினை, நல்லது செய்யி, நல்லதுபடி நட, நீ நல்லா இருப்ப, பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன். அறிவு சூடு சொரணையில் படிச்சிற முட்டாள், படிச்சிருக்கிற முட்டாள், மூதேவி, படாத பாடு பட போகிற நீ. சி, அவ்வளோ கோவம் வருது. உன்னை நினச்சிட்டாலே எனக்கு வருது, எனக்கு ஆத்திரம்.
என் குடும்பத்துக்கு கேடு நினைக்கிறேன். எவன் எந்த உலகத்தில் எவன் என்னென்ன தப்பு பண்ணாமல் இருக்கான், என்ன பேசாமல் இருக்கிறான், என்ன செய்யாமல் இருக்கிறான்? நீ என் குடும்பத்தை வந்து மட்டமாக பேசுறது. என்னை நினச்சி என் குடும்பம் என் புள்ள பையனெல்லாம் நினச்சி பேசுனீங்க நல்லாவே இருக்க முடியாது. ஒரு படி கூட ஏற முடியாது. ஏறிட்டு சரசரசரன்னு கீழே வந்துடுவா. சத்தியம். பார்த்துக்க. என்னை பற்றி என் குடும்பத்தை பற்றி நீ நாக்கில் கூட நீ நினைக்கக்கூடாது. உன் நாக்கு அருந்து கீழே விழுந்துடும். ஏன்னா அவ்வளோ நல்லவன் நான். கெடுதலே நினைக்கிறது இல்லை, நல்லது மட்டும் நினைக்கிறவங்களுக்கெல்லாம். பேசுங்க, அடுத்தவங்களுக்கு தப்பு பண்ணாதீங்க. நீயும் சொத்தும் உன்னுடைய நீ போகிற பொழப்பும் காரி துப்புறாங்க பின்னாடி உன்னை பார்த்து. நீ நினச்சிட்டு இருக்கியா நீ நல்லவன்னு சொல்கிறாங்கன்னு, உன்னை பற்றி காரி துப்புறாங்க. கோயிங்கொப்பனை பற்றி உன்னை பற்றி எல்லாமே காரி துப்புறாங்க. பரதேசி என்ன பேசுகிறீங்க, என்ன பண்ணுறீங்க? அடுத்தவன் வாழ்க்கையில் விளையாடி விளையாடி அடுத்தவனை போட்டு கீழே மிதிச்சுக்கிட்டு நீ நல்லா மேலே வரணும் முடியுமா? நல்லது நல்லது சொல்லிட்டு நல்லது பண்ணிகிட்டே போ, கண்டிப்பாக நேரம் மேலே போகலாம். நீ என்ன நினைக்கிறையோ அதுவாகவே நீ ஆவேன்னு சொல்லியிருக்காங்க, சும்மா சொல்ல. ஏன் சரி மக்களே, ரொம்ப நான் பேசி உங்களை டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. அனைவருக்கும் வணக்கம். இதில் தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் அது உரைக்கும் நான் பேசுகிறது, எல்லாருக்கும் இல்லை. மன்னிச்சிருங்க. வாழ்க வளமுடன்.